ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இருக்க நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய 3 விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெளியே போகும்போது கொஞ்சம் வெல்லத்தை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போகணும். இதனால் ரத்த ஓட்டம் உடம்புல அதிகரித்து அன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்போடு செயல்படுறதுக்கு உதவி செய்யுது. தினமும் காலையில் பெற்றோரோட காலில் விழுந்து வணங்கணும். ஏன்னா அது நம்மளோட உடம்புல இருக்கிற ஆற்றல் அலைகள் தலையிலிருந்து பாதம் மற்றும் முதுகு நோக்கி பாயும். அதனால் பெற்றோரோட பாதங்களை தொடும்போது அவங்களோட ஆற்றலை பெறுவதோட பித்ரு தோஷமும் நீங்கும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. அப்படி பெற்றோர் கூட இல்லாதவங்க இல்லை நம்ம தனியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சாமி படத்து முன்னாடி விழுந்து வணங்குறது நல்லது. அதே மாதிரி காலையில் எழுந்ததும் 2 கைகளையும் தேய்ச்சி முகத்தில் தொடச்சிட்டு உள்ளங்கையை பார்க்கணும். இது ஏன்னா கைவிரல் நுனியில் லட்சுமி தேவியும் உள்ளங்கையில் சரஸ்வதி தேவியும் மணிக்கட்டு பகுதியில் பிரம்மாவும் இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெகுலராக செஞ்சோன்னா அதிர்ஷ்டம் தேடி வரும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் தவறாமல் இந்த 3 செயல்களையும் செஞ்சுட்டு வந்தோன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதோட மனதிற்கு அமைதியும் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.